இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள்ன்ற முறையில் நான் ஒன்று சொல்கிறேன். தவெக வந்து அவங்க இடம் கேட்ட இடத்துக்கு கரெக்டான இடத்த கொடுக்கல. கரெக்டான இடத்த கொடுத்துருந்தாங்கன்னா இந்த சம்பவம் நடந்திருக்காது. பத்தாவதுக்கு இவங்க ஆளுகளை வந்து உள்ளே ஏவி விட்டு ஒரு சம்பவம் நடந்துருச்சு. இது ஆளுங்கட்சியா இல்லை மற்ற கட்சியா இதுன்னு நமக்கு தெரியாது. டிவிகே மேலே தவறு கிடையாது. அவர் வந்து டைமுக்கு வர முடியல. காரணம் வந்து டைம் குறிப்பிட்ட டைமுக்கு அவர் வர முடியல. காரணம் வந்து ரசிகர்கள் கூட்டம் வண்டி சூழ்ந்துருச்சு. அப்படிங்கும்போது அவர் வர்றதுக்கு தாமதமாச்சு. அதை வந்து மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க.
இல்ல, தாமதம்ங்கிறது எப்படி நீங்க சொல்றீங்க? அவங்க கொடுத்த டைம் வந்து பாத்தீங்கன்னா 3 to 10 தான் அவங்களோட டைம். இப்போ 3 to 10, 10 மணிக்கு மேல வந்தாங்கன்னா நீங்க அவர் சொன்னது தப்பு.
தப்பு. அவர் 10 மணிக்குள்ளே வந்துட்டார்.
3 மணிக்கு கீழே வந்தா அவர் செய்த ஒரு தவறுன்னு நீங்க சொல்றீங்க.
ஆமாம்,
இப்போ வந்து பிரச்சாரம் அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா மக்கள் எந்த அளவுக்கு கூடணுமோ அந்த கூட்டம் கூடட்டும் அப்படின்றத எதிர்பார்ப்பாங்க.
அந்த அளவுக்கு.
அந்த கூட்டத்தை காட்டி தான் அவங்களோட பலம் என்னன்னு சொல்லி இவங்க நிரூபிப்பாங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ இவர் வந்து ஒரு 9 மணிக்கு கூட வர்றதுக்கு இவருக்கு வந்து வாய்ப்பு இருக்கு, குறை சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது அவர் வரக்கூடிய அந்த டைமிங் வச்சு எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா குறை சொல்றாங்க. இது எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை சார், இதில் குறை சொல்கிறதுக்கு வாய்ப்பே கம்மி, வாய்ப்பே இல்லை. அதான் அவர் வந்து பேசும் டைம் எல்லாம் கரெக்டு தான். அவர் வந்து தாமதமானது காரணம் ரசிகர்கள் சூழ்ந்தனால விமான நிலையத்தில், நாமக்கல்ல, கரூர் வர்ற வழியில் இல்லை அவர் மக்கள் சூழ்ந்த சூழ்நிலையினால் அவர் தாமதமாச்சு. தம்பி விஜய் மேலே எந்த குற்றமும் கிடையாது. நான் தம்பி விஜய்க்கு ஒன்று சொல்லிக்கிறேன், தம்பி நீ எதுக்கு கவலைப்படாதீங்க. உங்களுக்கு மனசு இருக்குது, உங்களுக்கு தமிழ்நாட்டை இது பண்ணணுன்ற ஆசை இருக்குது. எதையும் கவலைப்பட்டு நீங்கள் வந்து மனசு நீங்கள் உடஞ்சிருப்பீங்கன்றது எப்படியெல்லாம் ஒரு பெண் மனசு பெண்ணுக்கு தான் தெரியுங்கிறாங்களோ அப்படி ஒரு ஆண் மனசு ஆணுக்கு தான் தெரியும். நான் வந்து அதில் உணர்ந்தவன். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாமல் நீங்கள் வெளியே வாங்க தம்பி, உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். நான் உங்களை தம்பின்னு கூப்பிட்றேன். எனக்கு வயசு கொஞ்சம் அதிகம், 60 வயசு ஆச்சு எனக்கு, நீங்கள் 50 வயசு ஆச்சு. அதனால் உங்களை தம்பின்னு கூப்பிட்றேன், நீங்கள் எதுவும் தவறாக எடுத்துக்காதீங்க. தயவு செஞ்சு நீங்கள் வெளியில் வாங்க. எதாக இருந்தாலும் மக்கள் பார்த்துக்குவாங்க, மக்கள் நாங்கள் பார்த்துக்கிறோம்.
ஓகேண்ணா, இப்போ விஜய் மீது இந்த சம்பவத்துக்கு அப்புறம் விஜய் மீது இன்னமும் அந்த குறையாத அந்த பற்று இருக்கா, இல்லை எதிர்ப்பு இருக்கா, ஆதரவு இருக்கா?
அது வந்து ஆதரவு தான் நிறையா இருக்குது. எதிர்க்கிறவங்க எதிர்த்துட்டு தான் இருப்பாங்க. தூற்றுவோர் போற்றுவோர் போற்றுவார், தூற்றுவோர் தூற்றுவார்.
அதை எதிர்க்கிறவங்க யாரா இருக்காங்கன்னு சொல்லி நினைக்கிறீங்க?
எதிர்க்கிறவங்க யாரும் நான் வந்து அரசியல் சார்ந்து பேச வரல. நிறையா இருக்காங்க, எதிரிகள் இருப்பாங்க. ஒருத்தர் ஒருத்தர். இப்போ நானே ஒரு ஹோட்டல் தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறேன், எனக்கு ஒரு எதிரி இருப்பான். அந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒவ்வொரு எதிரி இருப்பாங்க. அதனால் அவர் நான் வந்து யாரையும் சார்ந்து பேசலை. நமக்கு யாரையும் சார்ந்து பேசினா எனக்கு பிரச்சனை ஆயிரும். அதனால் யாரையும் சார்ந்து பேசலை. நான் சொல்கிறது என்னென்னா, இனி வருங்காலத்தில் வரப்போகிற சந்ததிகள் நிலைமையில ரொம்ப மோசமாக இருக்குது. அதுக்கு காரணம் வந்து கைபேசி, செல்ஃபோனு, அதில் வந்து பயங்கரமான பிரச்சனைகள் இஷ்யூ ஆகிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா எல்லாத்தையும் மாற்றுங்க. வந்து மாற்று பாரு. இப்போ இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சனிக்கிழமை வாரம் பூரா கொத்து வேலை செஞ்சு செங்கல்லை சுமந்து கல்லை சுமந்து மண் சுமந்து சனிக்கிழமை சாயந்தரம் ஒரு 1000 5000 3000 சம்பளம் வாங்கிட்டு வர்றான். அவன் வாரம் பூரா செஞ்ச வேலைக்கு ஏதோ கட்டிங் கிட்டிங் போட்டு வர்றான். அந்த இடத்துல வந்து ஒரு போலீஸ் மறைச்சு நின்று பிடிச்சி அவங்ககிட்ட 5000 3000 பிடுங்கிட்டு அவன் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை சோத்துக்கு பிரச்சனையாக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் மாற்றி அமைச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காலங்காலமாக நீங்களே அரசியல் அமைக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு வரும் சார்.
கண்டிப்பாக வாங்க தம்பி, நீங்கள் வாங்க.
கண்டிப்பா உங்களோட வரக்கூடிய இந்த தேர்தலில் உங்களுடைய வாக்கு யாருக்கு ஆதரவு? உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
என்னுடைய ஆதரவு வந்து டிவிகேக்கு தான்.
டிவிகே.
டிவிகேக்கு தான்.
நீங்க மட்டுமா உங்களோட ஃபேமிலியில சேர்த்து?
எங்கள் வீட்டில் வந்து கிட்டத்தட்ட என்னை சுற்றி என்னோடய நண்பர்கள், எங்கள் ஃபேமிலியில் என்னை சுற்றி இருக்கிற நண்பர்கள், எனக்கு வேண்டியவங்க, நான் போய் நாலு பேர்கிட்ட சொல்கிற ஆளுங்க எல்லாருமே வந்து டிவிகேக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
கண்டிப்பாண்ணா, காலகாலமா அதிமுக திமுகவுக்கு மட்டும்தான் நீங்க வாக்களிச்சுட்டு இருந்திருப்பீங்க. இந்த டைம் டிவிகேக்கு வாக்களிக்கிற அப்படின்னு சொல்ற காரணங்கள் மாற்றம்.
ஒரு மாற்றம் வரட்டும், ஒரு மாற்றம் வரட்டும்.
சீமான ஒரு மாற்றத்துக்காக இருந்தார், அவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவரை பற்றி ஒப்பீனியன் சொல்ல எனக்கு தெரியல, அவரை பற்றி எனக்கு அதிக இது இல்லை. ஆனால் போன டைம் நான் சீமானுக்கு தான் வாக்களித்தேன். போன டைம் எங்கள் பையன் வந்து அவர் கட்சியில் இருக்கான், நாம் தமிழரில் இருக்கான். அதனால் நான் வந்து அவன் பையன் சொன்னான்னு சொல்லி நாம் தமிழர் தான் வாக்களித்தேன். இந்த வாட்டி இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடு, புதுசாக ஒரு அரசு அமைப்புங்க. இப்போ எல்லாம் இப்போ 50 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம்னு ஆண்டுட்டு இருந்தாங்க. எம்ஜிஆர் கட்சி, எம்ஜிஆருடைய அரசியல், ஜெயலலிதா அரசியல்லாம் வந்து அது லெவலே வேறு, அது கணக்கில் வேறு. ஆனால் இன்றைக்கி நடத்துகிற அரசியல் வந்து பணத்துக்கு, இன்றைக்கி நடக்கிற அரசியல் பணத்துக்கு, அன்னைக்கு நடந்த அரசியல் ஜனத்துக்கு. உண்மைங்களா அது?
பணத்துக்கா ஜனத்துக்கா சொல்லி வரும்போது இப்ப யாருக்காக
பணத்துக்கா ஜனத்துக்கான வரும்போது இன்றைக்கி வந்து ஜனம், அது வந்து டிவிக்கு, அது வந்து ஜனத்துக்கு, டிவிகேக்கு. தம்பி விஜய் தம்பி, நீங்கள் வெளியில் வாங்க தைரியமாக, பயப்படாதீங்க. பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை, இதெல்லாம் சகஜம். கள்ளக்குறிச்சியில் 65 பேர் செத்தாங்க, யாரும் போய் எதுவும் எதுவும் பண்ணல. நக்கீரன் கோபால்லாம் பேசுகிறாரு அப்படின்னா அவரெல்லாம் வந்து காசு வாங்கிட்டு பேசுகிறாரு. அது வந்து நியாயமாக பேசுகிறது எந்த விதத்துலையும் நியாயம் கிடையாது.
நியாயமா பேசலங்க.
அவரே என்னோடய ஃபோட்டோ பார்த்துட்டு என்கிட்ட வந்து கேட்டால் கூட எனக்கு பிரச்சனை இல்லை. அவர் வந்து நான் பேசுகிற எந்த விதத்துலையும் நியாயம் கிடையாது. அவரெல்லாம் வந்து வீரப்பனை சந்திக்க போகிறேன்னு போயிட்டு அவரெல்லாம் எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் அது அவர் பேசுகிறது நியாயமே கிடையாது. இது எனக்கு ரொம்ப நாள் ஆதங்கம் இருந்துச்சு. ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிது, யூடியூப்கார் வந்தார், நான் பேசிட்டேன். டிவிக்கே தம்பி விஜய் தம்பி, நீங்கள் வெளியில் வாங்க, தைரியமாக நில்லுங்க, மக்களுக்கு நல்லது மட்டும் பண்ணுங்க. நீங்கள் அடுத்த 26 இல்லாட்டி 31, 31 இல்லாட்டியும் 37, 36 அப்படி கூட நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் நீங்கள் வர்றீங்க, நீங்கள் 26 வந்துட்டீங்கன்னா அடுத்த 25 வருஷத்துக்கு நம்ம தான் சார். நன்றி, வணக்கம்.